ஒரு சகுனி இருக்கான், ஒரு பீஷ்மர் இருக்காரு, ஒரு துரியோதனன் இருக்கான், ஒரு சகாதேவன் இருக்கான். ஒரு குழப்பம் அடையும் போது யாரிடமாவது நீங்க ஆலோசனை கேட்கும் போது அவங்க தான் உங்களுக்கு கண்ணன், அவன் தான் கிருஷ்ணன். நமக்கு ஒரு பிரச்சனை வருது, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் சார் கிட்ட போய் சார் எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் சார், என்ன பண்றது தெரியலன்னும் போது அவர் கண்ணனா மாறுறாரு. அதே அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவரை சந்திக்கும் போது அவரு கண்ணனா மாறுறாரு. அதே அவருக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது, ஒரு இடைஞ்சலான ஒரு சூழ்நிலையோ இல்ல ஒரு போராட்டம் வரும்போது அவர் அர்ஜுனனாவும் மாறுறாரு. சில நேரங்கள் நியாயமான விஷயத்துக்கு சில நேரங்கள்ல சகுனித்தனமாவும் வேலை செய்ய வேண்டியது இருக்கு. சில நேரங்கள்ல சின்னவங்களா இருக்கும்போது பெரியவங்களா இருந்து அவங்கள வழிநடத்தக்கூடிய பீஷ்மராவும் இருக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு மனிதனும் அவனே கண்ணன், அவனே அர்ஜுனன், அவனே சகுனி, அவனே பீஷ்மரன், எல்லா கேரக்டரும் அவனுக்குள்ள இருக்கு. அந்தந்த சூழ்நிலை வரும்போது அந்த கேரக்டர் வெளிப்படும். பகவத்கீதையுடைய சாராம்சமே என்னன்னா, அந்த ஒவ்வொரு கேரக்டரையும் நீங்க உள்ள போய் பார்க்கணும், அவன் என்ன பண்றான்றதான் பார்க்கணும். கண்ணனும் ஒரு கட்டத்துல பொய் சொல்றான், கண்ணனும் ஒரு கட்டத்துல ஏமாத்துறான், கண்ணனும் ஒரு கட்டத்துல சண்டை போடுறான், கண்ணனும் ஒரு கட்டத்துல கோவப்படுறான். அப்போ அந்த சூழ்நிலை வரும்போது எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு சுபாவமும் வெளிப்படுது இல்லையா? இதுதான் பகவத்கீதை. ஆனா அதை உணரக்கூடிய பக்குவங்கள் தான் நமக்கு இல்லை. அந்த பக்குவம் இல்லாம நம்ம என்ன பண்றோம்? தடுமாறுறோம். சரணாகதி ஒண்ணு மட்டும்தான் நம்ம இதுல இருந்து தப்பிச்சு போறதுக்கு வழி, வேற எதுவுமே கிடையாது. பக்கத்து வீட்டுல கூட இருப்பான் ஒருத்தன் தொல்லை பிடிச்சவன், எதிர் வீட்டுல கூட ஒருத்தன் இருப்பான் துரியோதனன், பக்கத்து வீட்டுல ஒரு சகுனி இருப்பான், எதிர் வீட்டுல கூட ஒரு சகுனி இருப்பான். நம்ம கிட்ட பேசும்போது நல்லா பேசுவான், பின்னாடி சகுனித்தனம் பண்ணுவான். ஆனா எவன் ஒருவன் தர்மத்தை எதிர்த்து இந்த சகுனித்தனம் பண்றானோ அந்த தர்மம் அவனை அழிச்சிடும். தர்மத்துக்கு பலம் அதிகம். அது யார் என்னன்னு பார்க்காது, அவன் எப்படியாப்பட்டவன் பார்க்காது. அவன் சதா நேரமா அந்த இறைவனையே பிரார்த்தனை பண்ணியிருந்தாலும் அவன் தர்மத்துக்கு எதிரானவனா இருந்தா அந்த தர்மம் அவனை அழிச்சிடும். பார்க்கவே பார்க்காது. தர்மத்துக்கு பலம் அதிகம். அப்போ நாம் செய்யும் செயலில் தான் இருக்கு. நம்ம என்ன பண்றோம்? தடுமாறுறோம். டிவி பார்க்க நேரம் இருக்கு, வெளியில போயிட்டு நண்பர்களோட பெண்களோட வந்து நம்ம வெளியே போறதுக்கு நேரம் இருக்கு, வெட்டி கதை பேச நேரம் இருக்கு. ஆனா ஒரு கோயிலுக்கு வர்றதுக்கோ ஒரு வைபவத்துல கலந்துக்கிறதுக்கோ நமக்கு நேரம் கிடையாது. கேட்டா என்ன சொல்றோம்? டைம் இல்ல. அடிக்கடிக்கு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்கிட்ட யாராவது சொல்லுவாங்க டைம் இல்ல சாமின்னுவாங்க. அப்படியா? ஒரு மணி ஹார்ட் அட்டாக் வந்தா உனக்கு என்ன?